Twenty five I P L twenty five mid window open ஆயிருக்கு. சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இந்த மிட் மிட் விண்டோ டிரான்ஸ்பர் ஏலத்தில் வந்துட்டு மிகப்பெரிய சண்டை, அதாவது பேய்க்கும் பாய்க்கும் சண்டை. அதில் ஜெயிச்சது வந்துட்டு csk என்று தாங்க சொல்லணும். மும்பையை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் முட்டாளாக்கியிருக்காங்க, காயடிச்சு விட்டுருக்காங்க என்று சொல்லலாம். csk ஓனர் சீனிவாசன் ஒரு பிரம்மாண்டமான முடிவு எடுத்திருக்காருங்க. அதாவது சொல்லுவாங்களே, பழைய கட்டை டக்குன்னு எரிஞ்சிரும், புதுக்கட்டை எரிய லேட்டாகும்னு சொல்லுவாங்க. அந்த புதுக்கட்டையை வந்துட்டு பழக விடணும். அந்த பழக விடுறதுல வந்துட்டு இவங்க மிகப்பெரிய லெவலில் எரார் பண்ணிட்டாங்க என்று சொல்லலாம் எம்ஐ இந்த வருடம் ipl ஓகேவா. அதாவது மிகப்பெரிய ஜாம்பவான் கேப்டன், ஐந்து முறை ipl சாம்பியன் வின் பண்ண கேப்டனை வந்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில இருந்து, அதாவது ஜிடி டீம்ல இருந்த கேப்டனை எடுத்து போட்டாங்க. அது மிகப்பெரிய லெவலில் எராரு. இந்த வருடம் தாங்க ipl ல எம்ஐ டீம் லாஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. ரெண்டு வெற்றியும் என்னமோ தான் பதிவு செஞ்சாங்க ஓகேவா. ஒரு மோசமான இயர் என்றே சொல்லலாம். அவங்க வந்துட்டு hardik Pandya மேல முழு நம்பிக்கையை வச்சாங்க. ஆனா வந்துட்டு அதாங்க, இன்னொருத்தன் குடியை கெடுத்தா இவன் நல்லாவே இருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் ஜிடி டீம் நல்லா போய்கிட்டு இருந்தது. அந்த டீமை கெடுக்கணும்னு சொல்லிட்டு hardik Pandya கொண்டு வந்தாங்க. மும்பை டீமும் அழிஞ்சு போச்சு. அந்த டீம் ஓனர் வந்துட்டு வித்துட்டே போயிட்டாங்க. இப்போ அதானி வந்துட்டு அந்த டீமை வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. யுவராஜ் சிங் வந்துட்டு கோச் பண்றாரு நெக்ஸ்ட் இயர். அது வேற லெவல்ல இருக்க போது ஜிடி டீமை ஓகேவா. இந்த நிலையில பாத்தீங்கன்னா hardik Pandya மேல இருந்த நம்பிக்கையை இவங்க விட்டுட்டாங்க. இவன் சரியா வரமாட்டான், நம்ம பழைய கட்டையவே வச்சு எரிச்சிரோம்னு சொல்லிட்டு rohit sharma வந்துட்டு வெளியே போற மாதிரி இருந்தாருங்க எம்ஐ டீம்ல. ஆனா உங்களுக்கே தெரியும், அம்பானி கல்யாணத்துல அந்த அம்மா நீட்டா அம்பானி rohit sharma காலை பிடிச்சி கெஞ்சிச்சு, அழுகுச்சு என்றே சொல்லாங்க. நீ எப்படியாவது எங்கள் டீமுக்கு கேப்டன் பண்ணிடுறா, இனிமே அந்த தவறை பண்ண மாட்டோம்னு காலில் விழுகாத குறை தான். இந்த நிலையில வந்துட்டு rohit sharma வேற டீமுக்கு ப்ளே பண்ணுவார்னு நினைச்சோம். அவர் சொந்த ஊருக்கே ப்ளே பண்றாருங்க. மீண்டும் வந்துட்டு டிசிஷனை மாத்திருக்காரு. இருபத்தோரு கோடி கொடுத்துருக்காங்க. அதாவது முன்பு போன இயர் வந்துட்டு சாரி இந்த இயரே அவருக்கு பதினாறு கோடியோ பதினஞ்சு கோடியோ தான் எம்ஐ கொடுத்துருந்தாங்க. இந்த வருடம் hardik Pandya வுக்கு மேல, அதாவது அவருக்கு பதினேழு கோடி கொடுத்து எடுத்திருந்தாங்க hardik Pandya வுக்கு. இப்போ வந்துட்டு rohit sharma வுக்கு இருபது கோடி கொடுத்து நீங்க தான் எம்ஐ டீமை ரிட்டையர் ஆகிற வரை கேப்டன் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டாங்க ஓகேவா. இந்த கோட்பாடு பிடிக்காம, ஏன்னா ஈகோ டச் ஆகும் இல்லையா, hardik Pandya வந்துட்டு வேற டீமுக்கு வந்துட்டு விளையாட போறாருங்க. hardik Pandya வந்துட்டு இவங்க ரிலீஸ் பண்றாங்க ஓகேவா, மும்பை டீம். இந்த நிலையில வந்துட்டு அதாவது csk டீம்ல இவர் கமிட் ஆயிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. dhoni கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காரு. And same time C S K team மேனேஜ்மெண்ட்டும் hardik Pandya கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த தீபக் சகாரு அந்த கால் உடைஞ்ச பையில வெளியே அனுப்பிட்டு அவன் சீக்கு வந்த பையன் என்று சொல்லாங்க. அவ்வளவுதான், அவர் ரிலீஸ் பண்றாங்க. அவரே ஏறத்தாழ ஒரு பதினாலு கோடி கொடுத்து எடுத்திருந்தாங்க. அந்த மணியை பார்த்தீங்கன்னா இவருக்கு சென்ட் பண்ணி மேலும் அதாவது ஏறத்தாழ எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு கோடி கொடுத்து இருபது கோடிக்கு csk டீம்ல நெக்ஸ்ட் இயர் பிளே பண்ணுவார் என்றும் மிட் விண்டோ அதாவது டிரான்ஸ்பர் மெத்தட் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க. எதிர்காலத்தில் ஒரு நல்ல கேப்டனாகவும் அண்ட் செம்ம ஆல்ரவுண்டர் இவர் தாங்க T twenty world cup current winner என்றே சொல்லலாம். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான். ஏன்னா dhoni க்கு நன்கு அறியப்பட்டவர் hardik Pandya. அவரை வச்சு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பிளான் பண்ணியிருக்காங்க twenty five I P L future பிளான்ல. என்னை பொறுத்தவரை கரெக்டான பிக் என்று சொல்லுவாங்க. ஏன்னா hardik Pandya செம்ம ஃபார்மில் இருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. குருவும் சிஷியனும் இணையும் போது அது வேற லெவல் பக்கா பிளானாக இருக்கும். போதாக்குறைக்கு நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இருக்காரு. அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சியான்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி எம்ஐ டீமோட முடிவுகள் சென்னை டீமுக்கு சாதகமாக மாறி இருக்கு. ஒரு சகாப்தம் பண்ணுவாரா Hardik Pandya twenty five I P L Chennai டீமுக்கு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. ஹிந்தி ஊடகங்கள் அதிகாரப்பூர்வமான தகவல் என்ன வந்திருக்குன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் ipl yellow ஜெர்சியில் hardik Pandya விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.